கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மன மகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினைந்தாம் வசனம். நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். தேவனுடைய செயல்கள் மகத்துவமானவைகள். இஸ்ரவேல் மக்களை சிறையிருப்பிலிருந்து விடுவித்து வனாந்திரத்தின் வழியாக கானானை நோக்கி நடத்தினார். வேதாகமத்தில் மோசே, யோசுவா, நெகேமியா போன்ற நீதிமான்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரையே நம்பி காரியங்களை செய்தார்கள். அவரது வார்த்தையை நம்பி வாழ்ந்ததால் வெற்றியை பெற்றுக்கொண்டனர். எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருந்தார்கள். நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. காரணம், கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்கிறது. எனவே தான் தாவீது தன் வாழ்க்கையை பெற்றுக்கொண்டதாக குறிப்பிடுகிறார். இஸ்ரவேல் மக்கள் தங்கள் முற்பிதாக்கள் கூடாரங்களில் ஒன்றுபட்டு வாழ்ந்ததை எண்ணி மகிழ்ந்தார்கள். எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் விடுதலை பெற்றபோது அவர் இரட்சிப்பு மாணவர் என்று கம்பீரமாக பாடினார்கள். இதே கம்பீர சத்தம் தாவீதினிடத்திலிருந்தும் வெளிப்படுகிறது. உம்ப்ராண்ட் என்பவர் ருமேனியா தேசத்தில் போதகராக இருந்தபோது அவரை அரசாங்கம் சிறையில் அடைத்தது. மிகுந்த பாடுகளையும் சித்திரவதைகளையும் இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறையில் அனுபவித்தார். வெறும் தரையில் குளிரில் உணவு இல்லாமல் வேதனையுற்றார். எந்த நேரத்திலும் மரித்து விடுவார் என்று மருத்துவர்கள் கைவிட்டு விட்டனர். ஆனாலும் கர்த்தரின் இரட்சிப்பின் கம்பீரம் அவருக்குள் இருந்தது. பதினாலு ஆண்கள் ஆண்டுகளுக்கு பின் வெளிநாட்டினர் பெருந்தொகையை அரசுக்கு பிணையாக செலுத்தி அவரை விடுதலை செய் அவர் மனைவி மக்களோடு வெளிநாட்டிற்கு வந்து குடியேறி குடும்பமாக இரட்சிப்பின் மகிழ்ச்சியால் கம்பீரமாக பாடி மகிழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் இரட்சிப்பின் சந்தோஷத்தை நாளுக்கு நாள் அறிவித்தார். நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஆம், என கண்பானவர்களே, நீங்களும் கர்த்தரின் இரட்சிப்பின் அனுபவம் உடையவர்களா? எந்த சூழ்நிலையை நினைத்தும் பயப்பட வேண்டியதில்லை. மகிழ்ந்து கம்பீரமாக முழங்க செய்வார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, இரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை எங்களுடைய வாழ்வில் கேட்க அருள் தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.